வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வித்தகமறுப்புடைய பெருமாளே செப்பென எனக்கருள்கை மறவேனே. வித்தகமறுப்புடைய பெருமாளே செப்பென எனக்கருள்கை மறவேனே. பக்கரைவி சித்ரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியெனும் முக்ரதுர கமுநீப பக்குவமலர் தோடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலோ. திக்கதுமதிக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன் இரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர்த்திருப்புகழ் விருப்பமோடு செப்பென எனக்கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எற்பொரிய வற்றுவரை இளநீர் வண்டெச்சல் பயர் அப்பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழமிடிப்பல்வகை தனி மூலம் மிக்க அடி சிற்கடலை பட்சணமெனக் கொள்ளோரு விக்கினச மர்த்தனெனும் அருளாளி வெற்பகுடில் அச்சடில விற்பரமரப்பரருள் வித்தகமறுப்புடைய பெருமாளே. வித்தகமறுப்புடைய பெருமாளே செப்பென எனக்கருள்கை மறவேனே. வித்தகமறுப்புடைய பெருமாளே செப்பென எனக்கருள்கை மறவேனே. திக்கதுமதிக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன் இரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர்த்திருப்புகழ் விருப்பமோடு செப்பென எனக்கருள்கை மறவேனே. வித்தகமறுப்புடைய பெருமாளே செப்பென எனக்கருள்கை மறவேனே. வித்தகமறுப்புடைய பெருமாளே செப்பென எனக்கருள்கை மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.